கடைசியில் என் நிலைமை இப்படியே ஆகணும். சிரிக்கவும் முடியாம அழவும் முடியாம தனியா இப்படி மாட்டிக்கிட்டேனே. அவங்க அக்காக்கும் தங்கச்சிக்கும் தான் ஒன்றும் புரியல, இந்த மலருக்குமா புரிய மாட்டேங்குது என் நிலைமை. ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீட் பண்ணியிருக்கோம், என் கூட வரலாம்ல? இப்படியா அக்கா தங்கச்சின்ட்டு அங்கே போய் நிக்கணும். இதுக்கு நான் சேரீ எடுக்க போகாமலே இருந்திருக்கலாம். பேசாம காசை மட்டும் கையில கொடுத்துட்டு அவங்கள விட்டே எடுக்க சொல்லியிருக்கலாம் போல.
இங்க பாரு மலர், இன்னைக்கு எங்களுக்கு பிடிச்ச டிசைன் தான் நீ எடுக்கணும், புரியுதா? ஏய் கொஞ்சம் சும்மா இருடி. அவ அவளுக்கு பிடிச்ச டிசைன் தான் எடுப்பா. உனக்கு பிடிச்ச டிசைன் அவ எப்படி எடுக்க முடியும்? இது அவளோட கல்யாணம், அவளுக்கு என்னெல்லாம் பிடிச்சிருக்கோ அதை தான் அவ எடுப்பா. நீ சும்மா ஏதாவது சொல்லிட்டே இருக்காத அவளை. ஏன்க்கா நீ இப்படி இருக்க? சும்மா இருக்கா கொஞ்ச நேரம். இங்க பாரு மலர், எங்களுக்கு பிடிச்ச டிசைன் தானே எடுப்ப.
அதெல்லாம் பார்த்துக்கிடலாம், அவர் வேற இருக்கார்ல.
அடடே, அவர் இருந்தா அப்ப அவர் பேச்சு தான் கேப்பியா? சரி சரி நீ போ. நீ முன்ன மாதிரிலாம் இல்லை, ரொம்பவே மாறிட்ட. கல்யாணம் வேற நடக்க போகுது. ஏய் சண்மு, வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டு இருக்காத அவளை. அவ அவளுக்கு பிடிச்சதை எடுப்பா, இல்லைன்னா ஆனந்துக்கு பிடிச்சதா எடுப்பா. உனக்கு பிடிச்சதை எடுத்துக்காட்டி என்னடி ஆக போகுது? அதுக்கு இல்லக்கா, நம்ம மூணு பேரும் ஜோடியா எடுத்து விடுத்தா எவ்வளோ நல்லா இருக்கும். இனிமே தான் குட்டியோட கல்யாணத்துக்கு இன்னும் எவ்வளோ நாள் இருக்கு. அதுக்காக ஆனந்த் எதுக்காகடி வந்திருக்காரு? மலருக்கு சாரி எல்லாம் அவரே பார்த்து செலக்ட் பண்ணணுங்கிறதுக்காண்டி தான் வந்திருக்காரு. அவ இப்படி நம்ம கூட நின்றுட்டு பேசி நிற்கதே பெரிய தப்பு தான். அட போக்கா, ஆனந்தெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. அவரு நம்ம என்ன செஞ்சாலும் ஒண்ணுமே சொல்ல மாட்டாரு தெரியுமா? நான் நிறைய வாட்டி அவரை பார்த்துருக்கேன்.
அதுக்காக ஒருத்தங்க ஒன்றுமே சொல்லாமல் இருக்காங்கங்கிறதுக்காண்டி ஓவரா பண்ணுறதா?
அப்படி சொல்லல மலர், நம்ம இஷ்டப்படி எடுப்போம்னு சொல்றேன்.
இனிமே விட்டா சரி வராது, நம்மளே மலரை கூப்பிட வேண்டியதுதான். நானும் பொறுமையா எவ்வளவு தூரம் தான் நடந்து போய்கிட்டே இருக்கிறதுக்கு. மலர்
மலர் மலர், ஆனந்த் கூப்பிடுறாரு, என்னன்னு கேளு.
ஆ ஆனந்த், என்ன ஆனந்த் சொல்லுங்க.
என்னாச்சு? ஏய், அவர் மலரை தானே கூப்பிட்டாரு, உனக்கு என்னடி? ஐயோ உங்களோட என்னன்னு கேக்குறது ஒரு தப்பா? தப்பு தான், அமைதியா இரு. மலர், நீ கொஞ்ச நேரம் அவர் கூட போயிரு.
சரி பூமாரி, நீ சொல்கிறதும் கரெக்டு தான். அவர் ஃபேஸே சரியில்லை. நானும் வந்ததுலேருந்தே பார்த்துட்டு தான் இருக்கேன். நான் உங்கள் கூட நின்று பேசுறது அவருக்கு பிடிக்கலையோ என்னவோ.
ஆனந்த் அப்படியெல்லாம் நினைக்க மாட்டாரு. நான் வேணா கேட்கவா அவர்கிட்ட? உன் திருவாயை வச்சுட்டு கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா நீ?
சரி, நான் அவர் கூட போய் நிற்கிறேன் கொஞ்ச நேரத்துக்கு. சொல்லுங்க ஆனந்த்.
இல்ல மலர், கடை கிட்டத்துல வந்துடுச்சு, அதான் நீ என் கூட ஜோடியா நடந்து வந்தா நல்லா இருக்கும்ல, அதான் கூப்பிட்டேன். உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நீங்கள் கூப்பிட்டு வராமல் எப்படி?
ஏய் சண்மு, பாத்தில இப்பதான் ஆனந்தோட மூஞ்சில சிரிப்பே வருது. நீ தாண்டி தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் இழுத்து விட்டுட்டு இருக்க. அவரு கூடயே அவ இருக்கட்டும், தேவையில்லாம இங்க கூப்பிட்டு இருக்காத அவளை. நமக்கு பிடிச்ச சாரியை நம்ம எடுத்துக்கிடலாம்.
என்னக்கா நீ நல்லா ஜாலியாக வந்து ஷாப்பிங் பண்ணலான்னு பார்த்தா இப்படி இருக்க.
நம்ம ஜாலியா அப்புறமா வந்து ஷாப்பிங் பண்ணிக்கலாம். இனி தானே அம்மாக்கும் குட்டிக்கும் சாரி எல்லாம் இருக்கணும், அப்பமா பாத்துக்கிடலாம். இப்ப தேவையில்லாம உன் வாழை சுருட்டி வச்சுட்டு இரு. இதே பாலா வந்திருந்தா பின்னாடி போயிருப்பீல. இப்ப மட்டும் என்னடி ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க?
அப்படியே போயிட போறேன். நான் ஏன் போக போறேன்? அவர் வந்தா எனக்கு ஒரு வேலை இல்லை பெரு.
ஆமா ஆமா, உனக்கு ரொம்ப தான் வேலை இருக்கும்.
ஆனந்த், கடைக்கு வந்தாச்சுல, நான் அவங்க கூட போய் saree எடுத்துட்டு வரட்டுமா?
ஏய் மலர், அவங்க இங்க எடுக்கட்டும். உனக்கு ஒரு ஸ்பெஷலான இடம் வச்சிருக்கேன், அங்க போய் நம்ம saree select பண்ணிக்கலாம். நீயும் சேர்ந்து இங்க தான் saree எடுப்பியா? என்ன மலர் பேசுற?
அப்படியா? ஸ்பெஷலான இடமா? என்கிட்ட சொல்லவே இல்லை நீங்கள்.
எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் செய்வாங்களா? இது உனக்கான சர்ப்ரைஸ்.
ஓ அப்படி. அப்போ இவங்க கூப்பிட்டா நான் என்ன பண்ணுறது இப்போ?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. கூப்பிட்டா நீ ஏன் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கோ. உன் அக்கா தங்கச்சி தானே.
வாவ், இந்த ரெட் கலர் saree அழகா இருக்கு. மலருக்கு கட்டினா செமையா இருக்கும். ஏ மலர் மலர், இங்க வா இங்க வா. இந்த ரெட் கலர் சாரியை பாரு.
நீ பாரு.
வாடி, உனக்கு தாண்டி பார்க்க சொல்ற.
அதான் சொல்கிறேன்ல சண்மு, நீ பார்த்துட்டு இரு. நான் கொஞ்சம் அந்த பக்கம் போய் பார்த்துட்டு வரவா?
அந்த பக்கம் எங்கடி இருக்கு saree section? இதானே saree section?
அந்த பக்கமும் இருக்குன்ட்டு ஆனந்த் தான் சொன்னார், அதான்.
லூசா நீ, அங்க எங்க இருக்கு? அவங்களுக்குலாம் என்ன தெரியும் saree எங்க இருக்கு சுடி எங்க இருக்குன்ட்டு? எல்லாம் நமக்கு தான் தெரியும். நீ இந்த பக்கம் வா. சண்மு கொஞ்சம் சும்மா இருக்கியா? மலர் நீ போ, நீ போய் பார்த்துட்டு வா.
ஆ சரி பூமாரி, அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே போய் பார்த்துட்டு வர்றோம்.
ஆ போ, நீ போய் பார்த்துட்டு வா.
அப்பாடா, இன்னைக்கு தான் ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காங்க இவங்க அக்கா தங்கச்சிங்க.
அக்கா லூசாக்கா நீ, அவளை அங்க போக சொல்லியாச்சு, அப்புறம் இங்க யாருக்கு பார்க்க சொல்லிட்டு இருக்க? சாரி செக்ஷனே இங்க தான் இருக்கு. கொஞ்சம் சும்மா இருக்கே சண்மு, அவங்க ரெண்டு பேரும் தனியா செலக்ட் பண்ண விரும்புறாங்க. அவ பேச்சுலயே உனக்கு தெரியல, சும்மா நந்தி மாதிரி எதுக்கிட்டு தான் குறுக்க வந்துட்டே இருப்பியா என்ன? என்னக்கா பேசுற? நான் போய் அப்படி செய்வேனா? அப்படியெல்லாம் ஆனந்த் நினைக்கிற ஆளே கிடையாது. நீ தான் ஆனந்த் தப்பா புரிஞ்சுக்கிடுற. நான் போய் ஆனந்த் கிட்டே கேட்டுட்டு வர்றேன். அடிச்சன் வை, பேசாம நில்லடி. இங்க நமக்கு சாரி செலக்ட் பண்ணு.
உங்கள் செல்ஃப் செலெக்ஷன் தானோ, யாரும் நின்று எடுத்தெல்லாம் காட்ட மாட்டாங்களோ?
ஆமா ஆமா, உனக்கு எடுத்து வர காட்டுவாங்களா? செல்ஃபா தான் எடுக்கணும். இந்த ரெட் கலர் சொன்னில, அதை எடு பாப்போம்.
ஆமாம், அந்த ரெட் கலர் மலருக்கு தான் சொன்னேன்.
இப்போ என்ன மலர் சொன்னா என்ன, நீ உடுக்க கூடாதா? எடு, நல்லா தான் இருக்கு.
ஹேய் ஹேய் மலர்,
ஆ ஆ ஆ சொல்லுங்க ஆனந்த்.
என்ன பார்க்குற? உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோ.
இது என்ன தனியாக ஒரு இடம் மாதிரி இருக்கு, யாருமே காணோம்.
இதுதான் உனக்கான ஸ்பெஷல். உனக்கு எந்த saree பிடிச்சிருக்கோ நீயே போய் செலக்ட் பண்ணிக்கோ.
ஆமாம் ஆமாம், நான் செலக்ட் பண்ணதான் உங்களை கூட்டிகிட்டு வந்தேனா?
அடடே, உனக்கு இப்பதான் புரியுதா நான் saree select பண்ண வந்திருக்கேன்ட்டு? இவ்வளோ நேரம் உன் அக்கா தங்கச்சிக்கு கூட சேர்ந்துக்கிட்டு அவங்க எடுக்கிற சாரியை தான் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு இருந்தியே.
நான் ஒன்றும் அப்படி சொல்லலையே.
ஓஹோ, நீ சொல்லலை சொல்லலை, என் காதுல தான் தப்பா விழுந்துடுச்சு போல, அப்படித்தானே?
மேபி.
ஆனா
என்ன ஆனா அவனா?
சரி வெயிட் பண்ணு, உனக்கான சாரியை நானே போய் எடுத்துட்டு வரேன்.
நல்ல சரியாக எடுத்துகிட்டு வாங்க, எனக்கு பிடிச்சிருந்தா தான் ஓகே சொல்லுவேன்.
அதெல்லாம் சாரோட செலெக்ஷன் சொல்லவா வேணும்?
அதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது, நான் சொல்லணும்.
சொல்லுவேன் சொல்லுவேன்.
வாவ், இந்த இடம் எவ்வளோ அழகா இருக்கு. இந்த கடையில் இப்படி ஒரு இடம்லாம் இருக்கோ, ஆச்சரியமா இருக்கு. இதுவரை நம்ம இந்த கடைக்கெல்லாம் வந்தால் தானே இருக்கிறதுலே சின்ன ஷாப் எங்கே இருக்குது, அங்கே தான் கம்மியான ப்ரைஸில் கிடைக்கும்ன்ட்டு அங்கே தான் போய் எடுப்போம். நமக்கு கிடைக்கிற சேலரிக்கு அவ்வளோதான் எடுக்க முடியும். இவ்வளோ பெரிய ஷாப்பில் ரேட்டெல்லாம் எவ்வளோ இருக்கோ தெரியலை. இந்த ஷண்மு வேற எவ்வளோ ப்ரைஸுக்கு எடுத்து வைக்க போகிறாளோ தெரியலை. ஆனந்த் தான் எல்லாத்துக்கும் பில் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அவகிட்ட போய் சொல்லிட்டு வந்துடலாம். இல்லைனா அவ்வளோதான், நிறைய ப்ரைஸுக்கு எடுத்துட்டு அப்புறம் ஏதாவது பிரச்சனை ஆகிடும்.
என்ன இவ எங்க போயிட்டா? மலர் சாரியை எடுத்துட்டு வர்ற கேப்ல இவ எங்க தான் போயிட்டா? மலர்!
ஆ வந்துட்டேங்க.
எங்க மலர் போயிட்ட?
அது ஒன்றும் இல்லை, அவங்க சாரீலாம் செலக்ட் பண்ணிட்டாங்களான்ட்டு பார்க்கறதுக்காக போனேன்.
ஒரு 5 நிமிஷம் உன் அக்கா தங்கச்சியை விட்டு பிரிஞ்சிட மாட்டியா நீ?
ஐயோ ஆனந்த், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. ஆமாம், என்ன இது, உங்களை விட்டு சாரீ செலக்ட் பண்ண சொன்னால் சாரீ கடையே கொண்டு வந்திருக்கீங்கங்க. ஆ அதானே பார்த்தேன், உங்களுக்காச்சும் செலக்ட் பண்ண தெரிகிறதாச்சும்.
என்ன விளையாடுறியா? இது எல்லாமே உனக்கு தான்.
என்ன ஆனந்த் சொல்கிறீங்க, எல்லாமே எனக்கா? எனக்கு எதுக்கு இவ்வளோ சாரீ?
ஆமா பின்ன, இதை விட ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்கு, அதை பார்த்தா நீ மிரண்டுருவ.
எதுக்கு இவ்வளோ சாரீலாம்? அதெல்லாம் ஒன்றும் வேணாம். கல்யாணத்துக்கு ஒரு சாரீ எடுத்தீங்களா, ஓகே, அது போதும்.
சும்மா இரு. இந்த அப்படி எப்படி இருக்குன்னு பாரு.
ஐயோ ஆனந்த், எதுக்கு இந்த சாரீ?
இதான் நம்ம கல்யாண சாரி, எப்படி இருக்கு?
ஆ ரொம்ப அழகாக இருக்கு, ரொம்பவே நல்லாவே செலக்ட் பண்ணியிருக்கீங்க.
இப்ப சொல்லு நான் எப்படின்ட்டு.
பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா தான் சாரியெல்லாம் செலக்ட் பண்ணுறீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
உனக்கு இந்த சாரி ரொம்ப அழகா இருக்கு மலர்.
எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு ஆனந்த். அப்போ நான் போய் பூமாரி கிட்ட காட்டிட்டு வரவா?
சரி சரி, போய் காட்டிட்டு வா.
அப்போ நீங்கள் இந்த எல்லா சாரியும் எடுத்து உள்ளே வச்சிருங்க, இந்த ஒரு சாரி எனக்கு போதும்.
இங்க பாரு மலர், இதெல்லாம் நான் உனக்காக செலக்ட் பண்ணது. அப்போ நான் என்ன கொடுத்தா நீ வாங்க மாட்டேன் அப்படிதானே?
அப்படி இல்லை ஆனந்த், இவ்வளோ சாரி எதுக்கு? இதில் ஒரு 20 சாரியாவது இருக்கும். இவ்வளோ சாரியாக எடுத்துகிட்டு போவாங்க.
அதெல்லாம் எடுக்கலாம். யாருக்கு எடுக்கிறேன்? உனக்கு தானே எடுக்கிறேன்.
உங்கள் அன்புக்கு ஒரு அளவில்லாமல் போச்சு. சரி ஓகே, நான் போய் இதை இப்போ காட்டிட்டு வர்றேன்.
ஆ உனா அக்கா தங்கச்சின்ட்டு ஓடிடுறா. கல்யாணத்துக்கு அப்புறம் இப்படி ஓடாம இருந்தா சரிதான். கடைசியில இங்க வந்து தனியா உட்கார வேண்டிய நிலைமை வந்துடுச்சடா ஆனந்த் உனக்கு. இந்த பாலாவையாவது கூட்டிட்டு வந்திருக்கணும் கம்பெனிக்கு, மிஸ் ஆயிடுச்சு.